சூப்பரான ஒரு பெருமாள் கோயில் புளியோதரை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் மல்லி, 4 வரமிளகாய், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் எள். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு வரலாம். அது நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். மாதிரி வறுபட்டோன்னே கொஞ்சமாக ஒரு பிடி கருவேப்பிலை போட்டு அதில் ஒரு வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டுருச்சுன்னு தெரிகிறதுக்கு லைட்டாக கலர் மாறும், ப்ளஸ் நல்ல ஒரு நறுமணம் வரும். அப்போ நல்லா வறுத்துருச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இதை ஆஃப் பண்ணி ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சுவையான ஒரு பெருமாள் கோயில் புளியோதரையோட தாளிப்பு எப்படின்னு பார்க்கலாம். மணம் போல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய தேவைப்படும். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறதுக்குள்ளே தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு 2 வரமிளகாய். நம்ம ஆல்ரெடி அதில் மிளகு போட்டு அரைச்சிருக்கிறதுனால சும்மா 2 வரமிளகாய், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்புங்கிறது சாய்ஸ் யார்ஸ், உங்களுக்கு எது வேணுமோ போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா போட வேண்டாம். இப்போது எண்ணெய் சூடேறிடுச்சு. வாங்க கடுகை போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி கடுகு பொரிஞ்சு வரும் பொழுது கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். மிளகாயை கடைசியில் தான் போடணும், ஏன்னா கருகிரும். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பை போட்டுக்கலாம். நிலக்கடலையை லைட்டாக ஒரு வறுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாயையும் கருவேப்பிலையும் ஒன்றாவே சேர்க்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கொய்யாப்பழம் சைஸில் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை கொட்டிக்கலாம். இப்போது நம்ம ஊற்றின எல்லா எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடலாங்க. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சாப்பாடை போட்டு அப்படியே கிளறி சாப்பிட்டா பெருமாள் கோயிலில் அப்படியே க்யூவில் நின்று வாங்கி சாப்பிட்டா அதே புளியோதரை டேஸ்ட்டு வரும் பாருங்கள். வந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.
எண்ணெய் பிரிஞ்சு இப்போ தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ அப்படியே சுட சுட சாப்பாடில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா புளியோதரை ரெடி.